Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. Wherewithal, wherewithal அப்படின்னு இதை படிக்கிறாங்க உச்சரிப்பு. இது என்ன மீனிங்னா திரவியம் இல்லைன்னா அந்த மாதிரியான ஒரு சாதனம். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதுக்கு ஒரு இன்புட்டு தேவைப்படும் இல்லையா, ஒரு சோர்ஸ் தேவைப்படும் இல்லையா, அதுக்கு பேரு wherewithal அப்படின்னு சொல்றாங்க. அது பணமா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது பொருளா இருக்கலாம். ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான பொருளோ, மென், மெட்டீரியல் ஆர் மணி, எது வேணாலும் இருக்கலாம். பொருளோ சாதனமோ இல்லை பணமோ, அதுக்கு அது மூலதனமா, அதை நீங்க கொடுத்தாதான் அதுல இருந்து அந்த அவுட்கம் வரும் அப்படிங்கிற விஷயத்த வேர் வித்தால் அப்படின்னு சொல்லுவாங்க. The money or other means needed for a particular purpose. உதாரணம், they lacked the wherewithal to pay. இதுக்கான சம்பளத்தை கட்டுறதுக்கு அவங்கள்ட்ட அந்த திரவியம் குறைகிறது, அவர்களிடத்திலே அது பற்றாக்குறையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.